சென்னை MIOT HOSPITAL வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து அங்கே நல்லா இருந்தது தவிர வந்து டாக்டர் வந்து கோஆப்ரேஷன் இல்லை. எதனா ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் இல்லை இல்லை ஏன் டாக்டர் வந்து ரேடியேஷன் டாக்டர் போய் கேட்டாக்கா இல்லை இது வந்து கீமோ டாக்டர் ப்ராப்ளமு அது மாதிரி மாற்றி மாற்றி பேசுறது அவங்க. லாஸ்ட்டில் வந்து பெட் சீட்டு ஸ்கேன் எடுக்கும்போது வந்து ரொம்ப துடிச்சிட்டாங்க. என்கிட்ட பணம் வந்து கம்மியாக இருந்தது. அது வந்து டிஸ்கவுண்ட் பண்ண சொன்னாக்கா வந்து 1 hour வந்து சித்திரவாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் தான் இது வந்து பெட் சீட்டு வந்து எடுத்தாங்க ஸ்கேனு. அதில் வந்து ரொம்ப எனக்கு மனசு உடஞ்சி பிடிச்சி.
நாம அனுப்பின லீகல் நோட்டீஸ் வந்து 5/7/2025, 5/4/2025, 17/4/2025, கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் கழிச்சு we have received your legal notice dated 5/4/2025, received by registered post on 7/4/2025. We have contacted our legal team who are studying the case in detail. Kindly bear with us and we will sending our reply. We humbly refute all the suggestion and accusation. அவ்வளவுதான். இந்த 3 வரி தான் இவங்களுடைய ரிப்ளை. எவ்வளவு பெரிய அக்கறை, எவ்வளவு வந்து ஒரு மரியாதை. இது ஏன் நான் இந்த இடத்துல இவ்வளவு வேதனையா பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளவோ வழக்குகளை, எவ்வளவோ லீகல் நோட்டீசஸை நம்மளும் அனுப்புறோம், அதுக்கான ரிப்ளைஸை வாங்குறோம். ஆனா இதை ஏன் இவ்வளவு வெறி கொண்டு வேதனை கொண்டு இதை பதிய வைக்கிறேன் அப்படின்னா, இவங்க ரிப்ளை நமக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாலேயே அந்த ஷாகுப்தா இறந்து விட்டார். புற்றுநோய் என்பது இன்றைக்கு மருத்துவ உலகில் ஒரு மிகப்பெரிய வியாபாரமாக மாறியிருக்கிறது. அந்த வகையில்தான் ஷகுப்தா என்கின்ற ஒரு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் 2023 MIOT மருத்துவமனையிலே அவருடைய தந்தை இப்போ நம்ம பக்கத்தில் இருக்காரு, MIOT ஹாஸ்பிட்டலில் அவங்கள அட்மிட் பண்ணி இது சம்பந்தமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அது அந்த புற்றுநோயை எப்படி வியாபாரமாக்கி இருக்கிறாங்க, எப்படி அதை பணமாக்கும் ஒரு இயந்திரமாக மனசாட்சி இல்லாமல் மருத்துவமனைகள் செயல்படுகிறது. உங்க எல்லாருக்குமே அது அனுபவம் இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு யாராவது who is to bell the cat அப்படிங்கிற வகையில் யாராவது இந்த பூனைக்கு மணி கட்டணும், இன்றைக்கு இந்த புற்றுநோய் என்கின்ற பெயரில் நடக்கக்கூடிய வியாபாரத்தை அம்பலப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இன்னைக்கு இதை ஒரு காணொலியாகவே சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாம் தொடர்ந்து எடுத்து வந்தாலும் இந்த காணொலியின் மூலமாக வந்து இதை அம்பலப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதற்காக அந்த ஷகுப்தா என்கின்ற புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அந்த பெண், அவருடைய தந்தை வந்திருக்கிறாரு. அவர் உங்களிடத்திலே நடந்ததை சொல்லுவார், சுருக்கமாக சொல்லுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஆம்பூர் முக்தார் அகமது. என் மகளை வந்து ஷகுப்தா நாஸ் SLE வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் 23லேருந்து.
25 வரைக்கும் நம்ம அங்கே தான் ட்ரீட்மெண்ட் பண்ணோம். MIOT hospital, Chennai MIOT hospital வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து அங்கே நல்லா இருந்தது தவிர வந்து டாக்டர் வந்து கோஆப்ரேஷன் இல்லை. எதனா ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் இல்லை இல்லை ஏன் டாக்டர் வந்து ரேடியேஷன் டாக்டர் போய் கேட்டாக்கா இல்லை இது வந்து கீமோ டாக்டர் ப்ராப்ளமு, அது மாதிரி மாற்றி மாற்றி பேசுறது. அவங்க லாஸ்ட்டில் வந்து பெட் சீட்டு ஸ்கேன் எடுக்கும்போது வந்து ரொம்ப துடிச்சிட்டாங்க. என்கிட்ட பணம் வந்து கம்மியாக இருந்தது. அது வந்து டிஸ்கவுண்ட் பண்ண சொன்னாக்கா வந்து 1 hour வந்து சித்திரவாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் கட்டினதுக்கப்புறம் தான் இது வந்து பெட் சீட்டு வந்து எடுத்தாங்க ஸ்கேனு. அதில் வந்து ரொம்ப எனக்கு மனசு உடஞ்சி பிடிச்சி வந்து எனக்கு ரொம்ப தான் வந்து இந்த மாதிரி இது பண்ணணும்னு சொல்லி தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இது லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சிருக்கோம். அவங்களும் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க.
அதாவது இந்த இவங்களுக்கு முத முதல்ல இவங்க அட்மிட் ஆகும்போது இவங்களுக்கு வந்து அந்த லுப்பஸ் நெஃப்ரிட்டஸ், அதாவது ஒரு கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது கார்சினோமா நசோஃபேரிங்ஸ் அப்படிங்கிற இந்த மூக்கு இந்த குழாய்கள் சம்பந்தப்பட்ட ஒரு புற்றுநோய் அப்படின்னு அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு கிட்டத்தட்ட 2023ல இருந்தே இதை தொடர்ந்து செஞ்சு செஞ்சு இப்போ அவருடைய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, பெட்டில் வச்சு ஒரு நோயாளி துடித்து கொண்டிருக்கிறார். அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க அதுக்கான டிஸ்கவுண்ட் என்ன, அதுக்கு எவ்வளவோ அந்த திரைப்படங்கள் வந்துருச்சு, காணொலிகள் வந்துருச்சு, சட்ட போராட்டங்கள் நடந்துருச்சு. இருந்தாலும் குறைந்தபட்சம் அரசும் இதில் கவனம் செலுத்த வேண்டும், அதே போல மருத்துவர்களும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவமனைகள், இதை தொழிலாக்கக்கூடிய மருத்துவமனைகள் இதில் நிச்சயமாக கொஞ்சமாக தயவு கூர்ந்து இதில் வந்து கவனம் செலுத்தணும். ஒரு துடிச்சுக்கிட்டு இருக்கிற பேஷண்ட்டுக்கு அந்த பணத்தை கட்டின பிறகுதான், பணத்தை கட்டிய பிறகுதான் அந்த ட்ரீட்மெண்ட்டை அவங்க எடுத்திருக்கிறாங்க. அதுல குறிப்பாக இவங்களை அட்மிட் பண்ணி முத முதல்ல இவங்களை அட்மிட் பண்ணி எடுக்கும் பொழுது ஹெனோடைனமிக்கலி ஸ்டேபிள் அப்படின்னு இவங்களுக்கு கொடுத்து, அதாவது பேஷண்ட்டுடைய ஹார்ட் ரேட்டு, பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் இதை வந்து நம்ம அவங்களுக்கு அனுப்பின நம்முடைய அலுவலகத்திலிருந்து அவங்களுக்கு அனுப்பின லீகல் நோட்டீஸ்ல இருந்து ப்ராப்பரா அவங்களுக்கு என்ன நம்ம அக்யூஸ் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி இருக்கிறோமோ அந்த லீகல் நோட்டீஸ்ல இருந்தே நான் அவங்களுக்கு சொல்றேன். அதாவது அவங்க வந்து ஸ்டேபிளா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கீமோதெரபி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு டாக்டர் கிரண்குமார் என்கின்ற மருத்துவர், இவரை பற்றி தான் இவங்களுடைய மிகப்பெரிய கிரீவியன்ஸ். எதை பற்றியும் முறையான தகவல் சொல்றது கிடையாது. இதுக்கு முன்னால கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அப்படி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. MIOT மருத்துவமனையிலே பணிபுரியக்கூடிய டாக்டர் கிரண்குமார் என்கின்ற இந்த மருத்துவர் இந்த ஷகுப்தா நாஸ் என்கின்ற இந்த நோயாளிக்கு, இந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு முறையான மருத்துவம் தரல, கேட்கப்பட்டால் எந்த விளக்கமும் தரல, கீமோ செஞ்சா அதனுடைய பின்விளைவுகள் எப்படி இருக்கும் என்பது கூட இவங்களுக்கு சொல்லல. மாறாக இவங்க செஞ்ச கீமோல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த தொண்டை வந்து மிகப்பெரிய அளவில் வீங்கி போய் அதான் அவ்வளவு நல்ல பெருசா வீங்கி போய் என்ன பண்ணிருக்கிறாங்க.
இவ்வளோ பெருசு.
அதுக்கப்புறம் வந்து வேற வழியே இல்லாம டிஸ்சார்ஜ் பண்ணிருக்காங்க. சைக்கிள் 3 சைக்கிள் 2 எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட 25ல இருந்து 30 லட்சம் ரூபாய் இவங்க வெளியே கடன் வாங்கி, இவங்க ஊர்ல இருக்கக்கூடிய சில தனவந்தர்கள், சில ட்ரஸ்ட், சில தெரிஞ்சவங்க கிட்டலாம் அதை கடன் வாங்கி அவங்களே பேச வச்சிருக்கிறாங்க. அந்த முக்கியஸ்தர்களையும் பேச வச்சிருக்கிறாங்க. பேச வச்சு அதுல டிஸ்கவுண்ட் பண்ணி இப்படி எல்லா பொருளாதாரத்தையும் கட்டி அதன் பின்னால ஒரு ஃபெயிலியரா நமக்கு தெரிஞ்சதுதான், கீமோ பண்ணா எல்லாருக்கும் சரியாயிருமா அப்படின்னு தெரியலனாலும் இவங்களுடைய மிகப்பெரிய மனவேதனை என்னன்னா, Concerned, completely concerned on money. பணத்தை கட்டு ட்ரீட்மெண்ட் பண்றேன், பணத்தை கட்டு ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு பண்ணதோடு மட்டும் இல்லாம ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை செஞ்சா இது நடக்கும், இதற்காக தான் இதை செய்யறோம் என்கின்ற தகவலை கூட அந்த பெற்றோர்களுக்கு தராமல் முழுக்க முழுக்க மிருகத்தனத்தோடும் அரக்கத்தனத்தோடும் பணத்தை பிடுங்குகின்ற எண்ணத்தோடும் ஒரு மருத்துவத்தை செய்து அதன் விளைவாக ரொம்ப பெருசா அந்த தொண்டை வீங்கி போய் அதுக்கப்புறமா இவங்க அங்கிருந்து டிஸ்சார்ஜ் பண்ணும் பொழுது அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, நீங்க கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு பணம், இதுக்கு மேல இவங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு போல. அப்ப அவங்களை டிஸ்சார்ஜ் பண்றாங்க. அப்படி டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு பின்னால இவங்க சிஎம்சி மருத்துவமனைக்கு இவங்க வேலூருக்கே கூட்டு போயிருக்கிறாங்க. அப்படி கூட்டு போனதுக்கு பின்னால அந்த தொண்டையிலிருந்து கிலோ கணக்குல வந்து சளி மாதிரி எடுத்திருக்கிறாங்க. அப்படி எடுத்ததற்கெல்லாம் பின்னால நாம அனுப்பின லீகல் நோட்டீஸுக்கு பதில் லீகல் நோட்டீஸ் பதில் ஆக்சுவலா ஒரு ரிப்ளைங்கிற மாதிரி MIOT ஹாஸ்பிட்டல்ல இருந்து அனுப்பியிருந்தாங்க. அதுல அனுப்புனதுல வந்து ரொம்ப சிம்பிளா வந்து எவ்வளவு பொறுமையா எவ்வளவு நிதானமா ஒரு ஆளா வந்து இவ்வளவு அவசரத்துல நம்ம அனுப்புறோம். இதுல ஒரு லாஸ்டா வந்து ஒரு சோகமான விஷயமும் இருக்குது. நாம அனுப்பின லீகல் நோட்டீஸ் வந்து 5/7/2025, 5/4/2025, 17/4/2025, கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் கழிச்சு we have received your legal notice dated 5/4/2025, received by registered post on 7/4/2025. We have contacted our legal team who are studying the case in detail. Kindly bear with us and we will sending our reply. We humbly refute all the suggestion and accusation. அவ்வளவுதான். இந்த 3 வரி தான் இவங்களுடைய ரிப்ளை. எவ்வளவு பெரிய அக்கறை, எவ்வளவு வந்து ஒரு மரியாதை. இது ஏன் நான் இந்த இடத்துல இவ்வளவு வேதனையா பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். எவ்வளவோ வழக்குகளை, எவ்வளவோ லீகல் நோட்டீசஸ் நம்மளும் அனுப்புறோம், அதுக்கான ரிப்ளைஸை வாங்குறோம். ஆனா இதை ஏன் இவ்வளவு வெறி கொண்டு வேதனை கொண்டு இதை பதிய வைக்கிறேன் அப்படின்னா, இவங்க ரிப்ளை நமக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாலேயே அந்த ஷாகுப்தா இறந்து விட்டார், அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். இதுதான் மருத்துவத்துறையை வியாபாரத்துறையாக ஆக்கி, MIOT மட்டும் இல்ல, இந்த கேன்சருக்காக வரக்கூடிய மக்களிடத்திலே நீங்கள் தயவு கூர்ந்து கொஞ்சமாவது இரக்கத்தை காட்ட வேண்டும். இது நிச்சயமாக சட்டப்பூர்வமாக நாம் இந்த போராட்டத்தை அவருக்காக எடுத்துச் செல்வோம். எந்த வகையிலும் அவரிடத்துல ஃபீஸோ எந்த விதத்தை அவரிடத்துல வந்து பணமோ எதுவுமே நம்ம வந்து வாங்கினது கிடையாது. இப்படி பெரும்பாலும் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வாங்குறதும் கிடையாது. எனவே சட்ட போராட்டம் நடத்துவோம், அரசியல் ரீதியாக இதை எடுத்துச் செல்வோம், பொதுமக்களுடைய கவனத்திற்கும் இதை எடுத்து கொண்டு வர வேண்டும். நம்மை விட்டு பிரிந்துவிட்ட அந்த ஷகுப்தா அவருடைய அந்த பிரிவே இது போன்ற கேன்சர் நோயை பயன்படுத்தி வியாபாரம் செய்யும் கேடுகட்ட மருத்துவமனைகளுக்கும் மருத்துவர்களுக்கும் தக்க பாடமாகவும் அவருடைய முடிவே இறுதியாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.